ॐ नमः शिवाय.
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் ஆறு. கனகநந்தியும் புட்பநந்தியும் பத்மநந்தியும் குமணமா சுனகநந்தியும் குணகநந்தியும் திவடநந்தியும் மொழிகளா அனகநந்தியர் மதுபுரின் தவமே தவம் புரிவோமெனும் சினகருக்கு எளி ஏனலேன் திரு ஆலவாயரன் நிற்கவே.
பொருள்: திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாத பெருமான் என்னுள் நிற்பதால் கனகநந்தி, புத்தநந்தி, பத்மநந்தி, குமண மாசனகநந்தி, குணகநந்தி, திவனநந்தி என எண்ணற்ற பலவகை நந்திகள் என்னும் பெயர் கொண்டவர்களாய் மது உண்பதை ஒழித்து அவமாகிய நிலையை தவமெனக் கொள்ளும் நமது உபதேச மொழிகளை கொள்ளாத ஜினநந்தி கடவுள் என்னும் கொள்கையுடைய சமணர்கட்கு நான் எளியவன் அல்லேன்.
Meaning, when Chokkanatha Perumal, in Madurai temple, stands by my side, as help, I am not to be easily defeated by Kanakanandi, Putpanandi, Pavavanandi, Kumayunandi, Koakayanandi, Devayunandi, and Anakanandiya, who do not accept Shaivite religious teachings, and who have abstained from liquor, and who perform penance, without any benefit, by such people, who believe that Chinaka is the only God.